Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பசுபதி எவ்வளவோ பிளான் பண்ணார், நம்ம வெண்ணிலாவையும் விஜயையும் சேர்த்து வைக்கணும், விஜய்கிட்ட இருந்து காவேரியை நிரந்தரமாக பிரித்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி அது எல்லாமே வந்து டோட்டலாக சொதப்பிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து வெண்ணிலாவோட மாமா கிட்ட வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கும் இடையில இருந்த காதலை எந்த அளவுக்கு வசதியாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசினாரு. அதுக்கப்புறம் காவேரி விஜயை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, பணத்துக்காக தன்னோட கைக்குள்ளே விஜயை போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தேவையில்லாததை சொல்லி ஏற்றி விட்டாங்க. அதை வந்து ஓரளவுக்கு நம்புற மாதிரி வெண்ணிலாவோட மாமாவும் எடுத்துக்கிறாரு. இப்போ வெண்ணிலா கிட்ட போய் கேட்குறாங்க, எனக்கு தெரிஞ்சு விஜய் சைடில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல, நீ எப்படி எந்த தப்பும் பண்ணலையோ அதே மாதிரி அவரும் எந்த தப்பும் பண்ணலை. சந்தர்ப்ப சூழ்நிலையினால விஜய்க்கும் உனக்கும் இடையில காவேரி அப்படிங்கிற அந்த பொண்ணு வந்துருச்சு. ஆனால் இப்போ அந்த பொண்ணை நீ இப்போ கிளம்பு நான் வந்துட்டேன்னு சொல்கிறது எந்த விதத்துலமா நியாயம்? என்னோட அக்காவும் மாமாவும் எந்த அளவுக்கு நியாயமானவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க வயிற்றுல பிறந்த நீ இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்கிறது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மோசமாக நடந்துக்கிறேன்னு சொல்கிறீங்களா மாமா அப்படின்னு அழுகுறாங்க வெண்ணிலா. ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுமா, நீ மோசமாக நடந்துக்கிறேன்னு சொல்லலை, அந்த பசுபதியும் ராகினியும் சொல்கிறதுல எதுவும் உண்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் அந்த பொண்ணு காவேரி வீட்டில் போய் பேசுவோம். அவங்க என்ன மனநிலைமையில இருக்காங்க, எப்படி இந்த கல்யாணம் நடந்துச்சு, அந்த பொண்ணு நிஜமாவே விஜயை விட்டு வேலைக்கு போக போகுதா இல்லை பணத்துக்காக ஆசைப்படுறவங்களா அப்படின்னு இவங்க சொன்னதில் ஏதாவது உண்மை இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை விஜய் பக்கம்தான் நியாயம் இருக்குது, காவேரி பக்கம்தான் நியாயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீ விலகிக்குவியா? அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு போய் அவங்க கிட்ட உனக்காக பேச முடியும். ஒருவேளை பசுபதியும் ராகினியும் சொன்ன மாதிரி அவங்க பக்கம் நியாயம் இல்லாமல் உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், அதுதான் நியாயம் அப்படின்னு பட்டுச்சுன்னா அதுக்காக என் உயிரை கொடுத்தாவது உங்கள் ரெண்டு பேரையும் நான் சேர்த்து வைக்கிறேன், என் இந்த மாமாவை நீ நம்புறியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்புகிறேன் மாமா, நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் எனக்கு சம்மதம். ஆனால் எனக்கு என்னமோ ராகினியும் பசுபதியும் சொல்கிற மாதிரி விஜய் அப்பாவி தான், இந்த விஷயத்தில் காவேரி தான் ஏதோ தப்பு பண்ணியிருக்காளோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்படி தோணலம்மா, அந்த பொண்ணு கண்டிப்பாக உன்னை விட ரொம்ப அப்பாவியாக தான் இருக்கணும் இந்த விஷயத்தில். சந்தர்ப்ப சூழ்நிலையிலால் ஒருத்தனுக்கு கழுத்தை நீட்டி தாலி கட்டிக்கிட்டா அதே நேரத்தில் ஒரு வருஷம் ஆனதும் அங்கேருந்து கிளம்பி போகணும் அப்படின்னும் போது தாலி பந்தம் புருஷன் பொண்டாட்டி பந்தம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சீக்கிரமாக விலகி போகிற மாதிரியான ஒரு உறவு இல்லைம்மா. அது உனக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். காதலிச்ச உனக்கே அவனை விட்டு விலகிறதுக்கு இவ்வளோ வலிக்குதுன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு எவ்வளோ வலிக்கும்னு யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறது சரிதான் மாமா, ஆனால் காவேரி பக்கம்தான் நியாயம் இருக்குது. காவேரி பசுபதி சொல்கிற மாதிரி மோசமானவங்க இல்லைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி நான் விலகிக்கிறேன் அப்படின்னும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் அப்படின்னும் வாக்கு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பசுபதிக்கு தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் மீடியாவுக்கு போய் கண்டிப்பாக விஜய்க்கு எதிராக விஜய்க்கு எதிராகவும் காவேரிக்கு எதிராகவும் பேச போகிறாங்கன்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் போகிற இடம் காவேரியோட வீடு. காவேரி விஜய் கிட்ட இருந்து நேராக வந்து அந்த எக்ஸிபிஷனுக்கு போயிடுறாங்க. ஸோ அங்கே வந்து அப்பளம் வியாபாரத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம காவேரி வீட்டுக்கு நம்ம வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் வந்திருக்காங்க. அவங்க வரவும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது நம்ம க சாரதாவுக்கு. நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? நீங்கள் பண்ணினதெல்லாம் போதாதா? என்ன மீடியாவை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா? எங்ககிட்ட நீங்கள் பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லைங்கய்யா. இருக்கிற கொஞ்ச நஞ்ச மானத்தையாவது விட்டு வைங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க. அதான் என் பொண்ணு தாலியை கட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, ஒரு வருஷம் நடிக்க வந்தா அப்படி இப்படின்னு ஏகப்பட்டதாக பேசி விலக வச்சிட்டிங்கல்ல. என் பொண்ணு தனியாக வந்துட்டால, அப்புறம் என்ன? விஜயை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க, அதில் நாங்கள் எந்த தடையாகவும் இருக்க மாட்டோம். ஆனால் தயவு செஞ்சு எங்களை இதுக்குள்ளே இழுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியும் மான மரியாதைக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறவங்க நாங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது அது கேட்கும்போதே நம்ம வெண்ணிலாவுக்கும் வெண்ணிலாவோட மாமாவுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காவேரி எங்கே, அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. நீ எதுக்குமா அவளை பார்க்கணும், நீ நல்லா இருப்ப, தயவு செஞ்சு எங்களை குழப்பாம இங்கேருந்து போயிடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்கள நான் ஒரு வாட்டி பார்க்கணும், ஒரு சில கேள்விகள் கேட்கணும், அதில் எனக்கு நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு காவேரி கிட்ட எதுவுமே இல்லை, நீ எது கேட்குறதா இருந்தாலும் உன்னை காதலிச்சாருன்னு சொன்னல அந்த விஜய், அவர்கிட்ட தான் நீ பேசணும், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடுமா, தயவு செஞ்சு போயிடு அப்படின்னு திரும்ப திரும்ப அதாவது வ வருத்தப்பட்டு சொல்கிறாங்க சாரதா. ஆனால் ஒரு ஒரு அளவுக்கு மேலே அவங்களால பொறுமையாகவும் இருக்க முடியல. அதான் இத்தனை முறை சொல்கிறேன்ல, எதுக்கு இங்கேயே இருக்கீங்க, இங்கேருந்து கிளம்பி போ, இருக்கிற கொஞ்ச நஞ்ச மானத்தையாவது விட்டு வைங்க அப்படின்லாம் சொல்லிட்டோம். என் பொண்ணை இதுக்கு மேலேயும் நீங்கள் துரத்தாதீங்க, காயப்படுத்தாதீங்க அப்படின்லாம் அழுகுறாங்க, கோவப்படுறாங்க, கத்துறாங்க. அப்போ பார்த்து காவேரி வராங்க. காவேரி இங்கே எதுக்கு வந்த, நீ இங்கே எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியே போ, நீ எங்கேருந்து வந்தியோ அங்கேயே போ, அங்கே போ, நீ பிஸ்னஸை பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அம்மாடி காவேரி அப்படின்னு நம்ம வெண்ணிலாவோட மாமா கூப்பிடுறாங்க. நான் உங்ககிட்ட எதுவும் பேச விரும்பலைங்கய்யா, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூட வந்தவங்க கிட்ட அப்பளக்கட்டு பாக்ஸை எடுத்து இந்தாங்க நீங்கள் போங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு உள்ளே வராங்க. அப்போது நீயும் விஜயும் நிஜமாவே பிரியிற மைண்டில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அம்மாவை அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்துட்டு அவ வேற சொல்லணுமா, நான் தான் சொல்கிறேன்ல, அவளுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேண்டாம், க அதாவது கான்ட்ராக்ட் முறையில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுற அளவுக்கு மென்டாலிட்டி இருக்கிற பையன் கூட என் பொண்ணை வாழ வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு எப்படியாவது வெண்ணிலாவை கன்வின்ஸ் பண்ணுவீங்களோ விஜயை கன்வின்ஸ் பண்ணுவீங்களோ அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சா சாரதா சொல்கிறாங்க. பது பசுபதி சொன்னதுக்கும் இவங்க பேசுறதுக்கும் இவங்களோட மனநிலைமைக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. ஓகே, ஆனால் காவேரி மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்குறாங்க. விஜய் வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு நினச்சாருன்னா அதில் நான் எந்த விதத்துலையும் தடையாக இருக்க மாட்டேன். ஆனால் அவர் என்ன தான் விரும்புகிறாரு அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் விலகி இருக்கிறதுக்கு காரணம் அவரை எந்த விதத்துலையும் குழப்பக்கூடாது, நானோ இல்லை என்ன சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அவர் முடிவெடுக்கிறதுக்கு தடையாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் விலகி இருக்கேன். அவர் நான் தான் முக்கியம்னு வந்தால் கண்டிப்பாக தாராளமாக ஏற்றுப்பேன். அதே மாதிரி வெண்ணிலா தான் முக்கியம்னு விலகி போகணுன்னு முடிவெடுத்தாருன்னா அதுக்கு எந்த விதத்துலையும் நான் தொந்தரவாக இருக்க மாட்டேன், நான் விலகிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் விஜய்கிட்டையுமே சொல்லிட்டேன். எனக்கு விஜய் கூட வாழணும்னு தான் ஆசை. கொஞ்ச நாள் ஒரு வருஷம் அவர் கூட பழகி அவர் கூட என்னதான் தாலி கட்ட அவர் கூட வாழ்ந்தாலும் கூட நானும் அவரை நேசிச்சவ தான், அவரும் என்ன நேசிச்சிருக்காரு. ரெண்டு பேருக்கும் இருக்கிற வலியை விட வெண்ணிலாவோட வலி அதிகங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனாலும் என்ன பண்ணுறது, மனசு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா. வெண்ணிலா எப்படி எந்த தப்பும் பண்ணலையோ அதே மாதிரி நானும் எந்த தப்பும் மனசு எறிஞ்சு பண்ணலை. என்ன பண்ணுறது, ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுக்கணும்ல, ரெண்டு பேரும் வாழ்ந்தா அது நல்லா இருக்காது. அதனால தான் விஜய் வெண்ணிலா தான் வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா நான் விவாகரத்து கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இந்த முடிவில் தான் இருக்கேன்னு விஜய்க்குமே நல்லா தெரியும். இருந்தாலும் அவர் காவேரி தான் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக யாருக்காகவும் நான் யோசிக்க மாட்டேன், எனக்கு அவர் தான் முக்கியம் அப்படின்னு அவங்க அம்மாவையும் திரும்பி பார்த்துட்டு அந்த பதிலை சொல்கிறாங்க. இப்போது நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு காவேரி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போது நம்ம வெண்ணிலாவும் வெண்ணிலாவோட மாமாவும் குழம்பிய குட்டையாக வந்தாங்க. இவங்க கிட்ட பேசும்போது பசுபதி தான் நம்மளை குழப்ப பார்க்குறாரு, அவர் தான் சூழ்ச்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி ஓகே, இப்போ அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க எதுக்காக வெண்ணிலாவை விஜய் கூட சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க? ஒருவேளை காவேரிக்கும் அவங்களுக்கும் ஏற்கனவே ஏதாவது பகை இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறாங்க. பசுபதியை உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி, ஏன் அவன் தான் உங்களை இங்கே அனுப்புனானா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க நம்ம சாரதா. இல்லைம்மா, அவர் யாரு, அவருக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அதெல்லாம் கேட்குறீங்க, அவரை பற்றி, அதுதான் அந்த ஆளை பற்றி நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு கேட்குறாங்க. காரணத்தோட தான் கேட்குறேன், விஷயம் இருக்குது, நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் சாரதா பசுபதி சாரதாவோட குடும்பத்துக்கும் ச சந்தானத்துக்கும் செஞ்ச அந்த துரோகத்தை பற்றியும் இப்போ வரைக்கும் அவங்க துரத்திக்கிட்டு வர்ற அந்த பழி அதையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அவர் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. என்னம்மா உன் புருஷன் சாகிறதுக்கு அவர் தான் காரணமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த நாலு பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என் புருஷன் இல்லாமல் நான் படுற கஷ்டத்துக்கு அந்த ஆள் தான் காரணம். அவ்வளவு ஏன் என் பொண்ணு இப்போ இந்த மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணத்தை பண்ணியிருக்கிறான்னு ஊர் ஃபுல்லாக சொன்னீங்கல்ல, அதுக்கு காரணம் கூட அந்த பசுபதி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதான் நம்ம மா வெண்ணிலாவுக்கும் வெண்ணிலாவோட மாமாவுக்கும் காவேரி பக்கம் இருக்கிற நியாயமே புரியுது. சரிங்கம்மா, என்னை மன்னிச்சிடுங்க, அந்த ஆள் சொன்னதுனால தான் நான் மீடியாவுக்கு போனேன், அந்த ஆள் சொல்லி உங்களை பற்றி தேவையில்லாததை சொன்னார், அதுக்காக உங்கள் மனநிலைமை என்னன்னு தெரிஞ்சுக்க தான் இங்கே வந்தேன், இதுக்கு மேலே உங்களை தொல்லை பண்ண மாட்டேன்னு கிளம்பி போயிடுறாங்க. இப்போது வெண்ணிலாவுக்கும் வெண்ணிலாவோட மாமாவுக்கும் பசுபதியோட சூழ்ச்சி தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமாவது விஜயை தொந்தரவு பண்ணாத விலகிருவாங்களா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகள் பசுபதினால வரப்போகுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.